டாக்டர் இங்கே கிறிஷுக்கு கண் கட்டு பிரிச்சுட்டு இருக்காரு. அப்போ கிறிஷ் பார்த்தீங்கன்னா நான் கண்ணு முழிச்சதுமே அம்மாவை தான் ஃபஸ்ட்டு பார்ப்பேன் அப்படின்னு சொல்லவும் கரெக்டாக அந்த நேரம் பார்த்தீங்கன்னா ரோஹிணி அங்கே வராங்க. அப்போ ரோஹிணியை பார்த்த கிறிஷ் பார்த்தீங்கன்னா சந்தோஷமா அம்மான்னு சொல்லி கட்டி பிடிச்சிக்கிறான். அப்போ ரோஹிணி இருந்துட்டு அவங்க அம்மாட்ட, சரிம்மா நீங்கள் ரெண்டு பேரும் உடனே ஊருக்கு கிளம்புங்க, சீக்கிரமே கிளம்புங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதை கேட்ட ரோஹிணியோட அம்மா, என்ன கல்யாணி உங்கள் அத்தையை விட நீ தான் மும்பரமாக இருக்க எங்களை ஊருக்கு துரத்துறதுல அப்படின்னு சொல்லி கேட்கவும் அதை கேட்ட ரோஹிணி டென்ஷன் ஆகிட்டு, என்னம்மா விளையாடுறியா, நீங்கள் இங்கிருந்த 2 நாள் நான் எவ்வளோ நிம்மதி இல்லாமல் தவிச்சேன்னு எனக்கு தான் தெரியும், நீ முதல் வேலையை நீங்கள் ரெண்டு பேரும் ஊருக்கு கிளம்புங்க, அப்போ தான் எனக்கு நிம்மதியாக இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதை கேட்ட ரோஹிணியோட அம்மாவுக்கும் சரி கிறிஷுக்கும் சரி ரொம்பவே கஷ்டமாக இருக்குது. அப்போ அந்த நேரம் முத்துவும் மீனாவும் அங்கே வரவும் ரோஹிணி பார்த்தீங்கன்னா உடனே அங்கேருந்து கிளம்பிடுறாங்க. அப்போ ரோஹிணியோட அம்மா இருந்துட்டு முத்து மீனா கிட்ட, சரிப்பா நாங்கள் ரெண்டு பேரும் ஊருக்கு கிளம்புறோம் அப்படின்னு சொல்லி சொல்லவும் அப்போ முத்து இருந்துட்டு, என்னம்மா அதுக்குள்ளே ஊருக்கு போகாட்டி என்ன என்ன அவசரம் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதுக்கு ரோஹிணியோட அம்மா இருந்துட்டு, அதுதான் கட்டு பிரிச்சாச்சல்லப்பா நாங்கள் கிளம்புறோம் அப்படின்னு சொல்லி சொல்லவும் அப்போ முத்து சொல்கிறாரு, அதுக்குள்ளே ஊருக்கு போகாட்டி என்ன, கிறிஷுக்கு நான் இங்கெல்லாம் சுற்றி காமிக்கிறேன், அவனும் 2 நாளாக என்கிட்ட கேட்டுகிட்டே இருந்தான் எங்கேயாவது வெளியில் கூட்டிகிட்டு போங்கன்னு சொல்லிட்டு, இப்போ தானே கட்டி பிரிச்சிருக்குது, நீங்கள் 2 நாள் எங்கள் வீட்டில் இருங்க, எல்லாம் சுற்றி பார்த்துட்டு அதுக்கப்புறம் போகலாம் அப்படின்னு சொல்லி சொல்லவும் அதை கேட்ட ரோஹிணியோட அம்மா பார்த்தீங்கன்னா பதறி போயிடுறாங்க. ஐயோ இனி 2 நாள் மறுபடியும் இவங்க வீட்டில் தங்கணுமா, ஐயோ ரோஹிணி என்ன சொல்லுவாளோ அப்படின்னு சொல்லி பயப்படுறாங்க. ஆனால் வழக்கம் போல் முத்துவும் மீனாவும் பார்த்தீங்கன்னா வலுக்கட்டாயமாக அவங்கள வீட்டுக்கு கூட்டிகிட்டு போயிடுறாங்க. இங்கே ரோஹிணி பார்த்தீங்கன்னா பார்லருக்கு வந்துட்டு ரொம்ப சந்தோஷமா இருக்காங்க. அதை பார்த்தா வித்யா, என்னடி ரோஹிணி இவ்வளோ சந்தோஷமா இருக்க அப்படின்னு சொல்லி கேட்கவும், என் அம்மாவையும் கிருஷியும் ஊருக்கு அனுப்பிச்சிட்டேன், இப்போதான் எனக்கு நிம்மதியாக இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஆனால் ரோஹிணி சொன்னதை கேட்ட வித்யா பார்த்தீங்கன்னா, அடி பாவி, பெத்த பையனுக்கு உடம்பு சரியில்லை, இப்போதான் கண் கட்டி பிரிச்சிருக்கு, கூட 2 நாள் வச்சு பார்த்துக்கலாம்னு நினைக்காம ஊருக்கு அனுப்பிச்சிட்டு இவ்வளோ சந்தோஷப்படுறாள், என்னடா இவ அப்படிங்கிற மாதிரியே பார்த்துட்டு இருக்காங்க. கரெக்டாக அந்த நேரம் பார்த்தீங்கன்னா விஜயா ரோஹிணிக்கு கால் பண்ணுறாங்க. என்னம்மா அந்த ரெண்டுகளையும் ஊருக்கு துரத்தி விட்டுட்டியா அப்படின்னு சொல்லி கேட்கவும், ஆ ஆமா ஆண்டி அவங்கள ஊருக்கு அனுப்பிச்சு விட்டுட்டு அப்படின்னு சொல்லி ரோஹிணி சொல்கிறாங்க. அதை கேட்ட விஜயா பார்த்தீங்கன்னா, அப்பா இப்போதான் எனக்கு நிம்மதியாக இருக்குது, இப்போதாம்மா வீடு வீடு மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை கட் பண்ணுறாங்க. கரெக்டாக அந்த நேரம் பார்த்தீங்கன்னா முத்து மீனா கிருஷையும் அவங்க பாட்டியையும் வீட்டுக்கு கூட்டிகிட்டு வராங்க. அதை பார்த்தா விஜயாக்கு பார்த்தீங்கன்னா கோவம் தலைக்கு ஏறுது. இப்போ தான் ரோஹிணி கிட்ட பேசி முடிச்சு அதுக்குள்ளே என்ன இதுக்கு வந்து இங்கே நிற்கிது, இப்போ இந்த ரோஹிணி நம்ம கிட்ட என்ன சொன்னா, ஊருக்கு துரத்தி விட்டேன் தானே சொன்னா, அப்புறம் எப்படி இதுக்கு இங்கே வந்து நிற்கிது அப்படின்னு சொல்லி ரொம்ப எரிச்சலோட பார்த்துட்டு இருக்காங்க. அப்போ மீனா பார்த்தீங்கன்னா கிருஷை தூக்கிட்டு வருவோம். அதை பார்த்து விஜயாவுக்கு பயங்கர கோவம் வருது. ஏய் மீனா, எதுக்கடி மறுபடியும் இதுகளை வீட்டுக்குள்ளே கூட்டிகிட்டு வர, அதுதான் கட்டு பிரிச்சாச்சல, அப்புறம் என்ன அவங்கள துரத்தி விட்டு தொலைய வேண்டியதானே, எதுக்கு மறுபடியும் இங்கே கூட்டிகிட்டு வர அப்படின்னு சொல்லி பயங்கரமாக கத்துறாங்க. அப்போ மீனா இருந்துட்டு, இல்லத்த அவங்கள 2 நாள் கழிச்சு மறுபடியும் வர சொல்லியிருக்காங்க, அதனால தான் கூட்டிகிட்டு வந்தோம் அப்படின்னு சொல்லி சொல்லவும் அப்போ விஜயா பயங்கரமாக கத்துறாங்க. என்னடி நினச்சிட்டு இருக்கிற, போகிறதுக்குள்ள வரதுக்குள்ள கண்டபடி வந்து தங்கிட்டு போகிறக்கு எதனா வீடா லாட்ஜா அப்படின்னு சொல்லி சத்தம் போடுறாங்க. அப்போ சத்தம் கேட்டு அண்ணாமலை வெளியே வராரு. என்ன விஜயா எதுக்கு சத்தம் போட்டுட்டு இருக்க அப்படின்னு சொல்லி கேட்கவும், இங்கே பாருங்க போய் தொலைஞ்சதுக்குன்னு பார்த்தா மறுபடியும் இங்கே வந்து சேர்ந்துருச்சுங்க அப்படின்னு சொல்லி சொல்லவும் அப்போ அண்ணாமலை இருந்துட்டு என்னாச்சுப்பா அப்படின்னு சொல்லி முத்துவை பார்த்து கேட்குறாரு. அப்போ முத்து சொல்கிறாரு, இல்லைப்பா 2 நாள் கழிச்சு மறுபடியும் கண்ணு செக் பண்ணணும்னு சொல்லி டாக்டர் சொல்லியிருக்காங்க, அதுக்குள்ளே எதுக்கு அவங்க ஊருக்கு போகணும், அதனால தான் நான் கூட்டிகிட்டு வந்தேன் அப்படின்னு சொல்லி சொல்லவும் அப்போ அண்ணாமலை இருந்துட்டு, ஓ அப்படியா, சரி 2 நாள் தானே இருந்துட்டு போட்டு அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு.
ஆனால் அதை கேட்ட விஜயா பார்த்தீங்கன்னா, என்னங்க நீங்கள் அவன் கூட சேர்ந்துட்டு நீங்களும் இப்படி பேசிகிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லி கத்தவும் அப்போ அண்ணாமலை சொல்கிறாரு, ஏன் விஜயா இனி 2 நாள் தானே இருந்துட்டு அப்புறம் போகட்டும், இல்லைன்னா இதுக்காக அவங்க ஊருக்கு போயிட்டு மறுபடியும் 2 நாள் கழிச்சு வரணும், அதனால் இங்கேயே இருந்துட்டு போகட்டும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. ஆனால் விஜயா பார்த்தீங்கன்னா அடங்குறதா இல்லை. யார் என்ன சொன்னாலும் சரி, இதுக்கு கண்டிப்பாக இங்கே இருக்கவே கூடாது, ஏ மீனா முதல்ல இது ரெண்டுகளையும் கழுத்து பிடிச்சி வெளியே தள்ளு அப்படின்னு சொல்லி கத்துறாங்க. அதை கேட்ட ரோஹிணியோட அம்மா இருந்துட்டு, இதுக்கு தான் தம்பி நான் ஊருக்கே போகிறேன்னு சொன்னேன், இப்போ ஒன்றும் பிரச்சனை இல்லை, நாங்கள் ஊருக்கே போகிறோம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்போ முத்து இருந்துட்டு, அவங்க என்னம்மா சொல்கிறது, நீங்கள் வாங்கம்மா உள்ள அப்படின்னு சொல்லி கூப்பிடவும் அப்போ விஜயா இருந்துட்டு, நான் சொல்லாமல் யாருடா சொல்லுவான், இது என் வீடு, இங்கே யார் இருக்கணும் இருக்கக்கூடாதுன்னு சொல்கிறதுக்கு எனக்கு உரிமை இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதை கேட்ட முத்து பார்த்தீங்கன்னா, அதே உரிமை எனக்கும் இருக்குது, இது உங்கள் வீடு மட்டும் கிடையாது, என் அப்பாவோட வீடும் தான், அதனால் அவங்க இங்கே தான் இருப்பாங்க, உங்களால் என்ன பண்ண முடியுமோ பண்ணிக்கோங்க அப்படின்னு சொல்லி சொல்லவும் அதை கேட்ட விஜயா பார்த்தீங்கன்னா பயங்கரமாக கத்துறாங்க. அப்போ அண்ணாமலை இருந்துட்டு, இப்போ எதுக்கு நீ இப்போ தேவையில்லாமல் கத்துற, ஒரு சின்ன குழந்தைக்கு ட்ரீட்மெண்ட்டுக்காக வந்திருக்காங்க, 2 நாள் நம்ம வீட்டில் தங்கிட்டு போகிறதுனால உனக்கு என்ன குறைஞ்சி போயிடுது, போய் வேலை பாரு போ அப்படின்னு சொல்லி விஜயாவை அனுப்பிச்சி விடுறாரு. ஆனால் இங்கே விஜயா பார்த்தீங்கன்னா முத்துவை மறைச்சிக்கிட்டே உள்ளே போகிறாங்க. ஆனால் விஜயாக்கு இப்போ மொத்த கோபமும் பார்த்தீங்கன்னா ரோஹிணி மேலே தான் வருது. இந்த ரோஹிணி நம்மக்கிட்ட ஃபோன் பண்ணி என்ன சொன்னால், அவங்கள ஊருக்கு துரத்தி விட்டுட்டேன்னு தானே சொன்னா, ஆனால் அடுத்த நிமிஷமே இது இங்கே வந்து நிற்குது. அப்போ இந்த ரோஹிணியும் அவங்க கூட சேர்ந்துட்டு கூட்டு களவாணித்தனம் பண்ணிட்டு இருக்காளா, வருட்டவ பேசிக்கிற அப்படின்னு சொல்லி ரொம்ப கோவத்தோட உட்காந்துட்டு இருக்காங்க. இங்கே ரோஹிணியோட அம்மா பார்த்தீங்கன்னா மீனா கிட்ட, ஏமா இதுக்கு தாம்மா நான் ஊருக்கு போகிறேன்னு சொல்கிறேன், நாங்கள் இங்கே இருக்கிறது உங்கள் அத்தைக்கு பிடிக்கலையில்ல, வீணா எதுக்கு உங்கள் குடும்பத்துக்குள்ளே சண்டை அப்படின்னு சொல்லி கேட்கவும் அதுக்கு மீனா சொல்கிறாங்க, நீங்கள் ஒன்றும் தப்பாக எடுத்துக்காதீங்கம்மா, அவங்களுக்கு உங்கள் மேலே இருக்கிற கோவத்தை விட என் மேலே இருக்கிற கோவத்தை தான் உங்கள்கிட்ட காமிக்கிறாங்க, நானும் அவரும் தான் உங்களை கூட்டிகிட்டு வந்தோம், அந்த கோவத்தை தான் உங்கள் மேலே காமிக்கிறாங்க, நீங்கள் எதுவும் தப்பாக எடுத்துக்காதீங்க, 2 நாள் தானே, நீங்கள் தயவு செஞ்சு இங்கேயே இருங்க அப்படின்னு சொல்லி சமாதானப்படுத்துகிறாங்க. அப்போ கிறிஷ் பார்த்தீங்கன்னா கிச்சனுக்கு வரவும் அதை பார்த்த மீனா, என்னடா கிறிஷ் பசிக்குதா, நான் உனக்கு ஏதாவது ஜூஸ் போட்டு தரட்டுமா அப்படின்னு சொல்லி கேட்கவும், ஆ சரி அத்தை அப்படின்னு சொல்லி கிறிஷ் சொல்கிறான். அப்போ மீனா பார்த்தீங்கன்னா கிறிஸுக்கு ஜூஸ் போட்டுட்ருக்காங்க. கரெக்டாக அந்த நேரம் பார்த்தீங்கன்னா விஜயா உள்ளே வராங்க. அப்போ உள்ளே வந்த விஜயா, என்னடி கிச்சனில் மாநாடு நடத்திட்டு இருக்க, என்ன பண்ணிட்டு இருக்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இல்லை அத்தை, கிறிஸ் ஜூஸ் கேட்டான் அதான் போட்டுட்ருக்க அப்படின்னு சொல்லி சொல்லவும் அதை கேட்டால் விஜயா பார்த்தீங்கன்னா, ஓ இதுக்கெல்லாம் சோறு போடுறதே பெருசு, இதில் ஜூஸ் வேற கேட்குதா அப்படின்னு சொல்லிட்டு அதை வாங்கி அவங்க குடிக்கிறாங்க. அப்போ கிறிஷ் பார்த்தீங்கன்னா விஜயாவை பார்த்து, ஏன் பாட்டி அத்தை எனக்காக போட்டு கொடுத்த ஜூஸை நீங்கள் வாங்கி குடிக்கிறீங்க அப்படின்னு சொல்லி கேட்கவும் அதை கேட்டால் விஜயா பார்த்தீங்கன்னா, யாருடா உன் பாட்டி, இந்த பாட்டி கீட்டின்னு கூப்பிட்ற வேலையில வச்சுக்காத, உனக்கு என்ன ஜூஸ் கேட்குதா, சோறு போடுறதே உங்களுக்கெல்லாம் பெரிய விஷயம், இதில் ஜூஸ் எல்லாம் கேட்குதா அப்படின்னு சொல்லி பயங்கரமாக பேசுகிறாங்க. விஜயா இப்படி பேசுனதை கேட்ட ரோஹிணியோட அம்மாவுக்கு பார்த்தீங்கன்னா முகமே ஒரு மாதிரி ஆயிருது. அப்போ மீனா இருந்துட்டு, ஏன் அத்தை இப்படிலாம் பேசுகிறீங்க, சின்ன குழந்தைகிட்ட ஏன் இந்த மாதிரிலாம் பேசுகிறீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதுக்கு விஜயா இருந்துட்டு, என்னடி நீ அவங்களுக்கு வக்காலத்து வாங்குறியா, சொல்ல சொல்ல கேட்காம இதுகளை வீட்டுக்குள்ளே கூட்டிகிட்டு வந்து இப்போ தண்டசோறு போடுறது இல்லாமல் இதில் ஜூஸ் எல்லாம் வேறு கேட்குதா இவங்களுக்கு அப்படின்னு சொல்லி பேசுகிறாங்க. அப்போ மீனா இருந்துட்டு, ஏன் அத்தை சின்ன குழந்தைக்கு கொடுக்குற ஜூஸை எல்லாம் இப்படி கணக்கு பார்த்து பேசுகிறீங்க அப்படின்னு சொல்லி கேட்கவும் அதுக்கு விஜயா இருந்துட்டு, ஆ உனக்கு என்னடி இது என்ன உன் அப்பா வீட்டிலேருந்தா வருது அப்படின்னு சொல்லி பேசுகிறாங்க. அதை கேட்டால் மீனாக்கு பார்த்தீங்கன்னா ரொம்பவுமே கஷ்டமாகுது. அப்போ சத்தம் கேட்டு முத்துவும் அண்ணாமலையும் கிச்சனுக்கு வராங்க.
அப்போ அங்கே வந்து முத்து, என்னாச்சு மீனா, ஏன் எல்லாரும் இங்கே நின்றுட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லி கேட்கவும் அப்போ மீனா பார்த்தீங்கன்னா எதுவுமே சொல்லாமல் ரொம்பவே சோகமாக இருக்காங்க. அதை பார்த்து முத்து, என்னாச்சு மீனா, அம்மா ஏதாவது சொன்னாங்களா அப்படின்னு சொல்லி கேட்கவும் அப்போ ரோஹிணியோட அம்மா இருந்துட்டு ஏதாவது பிரச்சனை ஆயிரப்போகுது அப்படின்னு சொல்லிட்டு அதெல்லாம் ஒன்றும் இல்லை தம்பி அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஆனால் கிறிஷ் பார்த்தீங்கன்னா, மாமா அத்தை எனக்காக ஜூஸ் போட்டாங்களா, ஆனால் இந்த பாட்டி அதை பிடுங்கி இவங்க குடிச்சிட்டாங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறான். அதை கேட்டால் அண்ணாமலை, என்ன விஜயா இதெல்லாம் அப்படின்னு சொல்லி கேட்கவும் அப்போ விஜயா இருந்துட்டு, ஆமாங்க இதுகளுக்கெல்லாம் சோறு போடுறதே பெருசு, இதில் ஜூஸ் எல்லாம் இதில் கேட்குது அப்படின்னு சொல்லி பேசுகிறாங்க. அப்போ முத்து இருந்துட்டு, ஒரு சின்ன குழந்தைகிட்ட போய் பிடுங்கி குடிக்கிறீங்களே, இதெல்லாம் உங்களுக்கு அல்பத்தனமா இல்லையா அப்படின்னு சொல்லி கேட்கவும் அதுக்கு விஜயா இருந்துட்டு, நான் ஒன்றும் இந்த பஞ்ச பரதேசி கிட்ட இருந்து பிடுங்கி குடிக்கல, என் வீட்டு ஜூஸை நான் குடிக்கிறேன் அப்படின்னு சொல்லி பேசவும் அப்போ முத்து இருந்துட்டு பயங்கரமாக கோவப்படுறாரு. எதுக்கு நான் வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்த ஆளுகளை இப்படி அவமானப்படுத்தி பேசுகிறீங்க, ஒரு சாதாரண ஜூஸுக்கு போய் எதுக்கு இந்த மாதிரி கேவலமாக நடந்துட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லி கேட்கவும் அப்போ விஜயா பார்த்தீங்கன்னா கோவப்பட்டுட்டு, என்னடா இந்த பிச்சைக்காரங்க முன்னாடி என்னை கேவலப்படுத்தி பேசுறியா அப்படின்னு சொல்லி கேட்கவும் அதுக்கு முத்து சொல்கிறாரு, நான் ஒன்றும் உங்களை கேவலப்படுத்தலை, நீங்கள் பண்ணுறது தான் கேவலமாக இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்போ அண்ணாமலை இருந்துட்டு, ஏன் விஜயா உனக்கே இது அசிங்கமாக இல்லையா அப்படின்னு சொல்லி கேட்கவும் அப்போ விஜயா இருந்துட்டு, என்னங்க நீங்கள் என் வீட்டு சொத்தை இவங்க சுரண்டி திம்பாங்க, அதை நான் பார்த்துட்டு இருக்கணுமா அப்படின்னு சொல்லி கேட்கவும் அப்போ முத்து சொல்கிறாரு, அவங்க ஒன்றும் உங்கள் சொத்தை ஒன்றும் சுரண்டி திங்கல, நான் கஷ்டப்பட்டு சம்பாரிச்சு வாங்கிட்டு வந்த பொருளை தான் மீனா அவங்களுக்கு சமைச்சு கொடுக்குறா, ஏன் அந்த பழம் கூட நான் தான் வாங்கிட்டு வந்தேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. அப்போ அண்ணாமலை இருந்துட்டு, ஏன் விஜயா நீ வயசுக்கு தகுந்த மாதிரியே நடந்துக்க மாட்டியா அப்படின்னு சொல்லி கேட்கவோ, ஆண்டி நீங்கள் இந்தளவுக்கு சீப்பாக நடந்துக்குவீங்கன்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை அப்படின்னு சொல்லி ஸ்ருதி சொல்கிறாங்க. அப்போ விஜயா இருந்துட்டு, என்னம்மா ஸ்ருதி நீ எப்போ வந்த அப்படின்னு சொல்லி கேட்கவும், நீங்கள் பேசுனதெல்லாம் நான் இத்தனை நேரம் கேட்டுட்டு தான் ஆண்டி இருந்தேன், ஒரு சின்ன குழந்தை ஜூஸ் குடிக்கிறத போய் பிடுங்கி குடிக்கிறீங்களே, உங்களுக்கே இதெல்லாம் நல்லா இருக்கா? ஒரு குழந்தையோட ட்ரீட்மெண்ட்டுக்காக இங்கே வந்திருக்காங்க, அவங்க நம்மக்கிட்ட என்ன பண உதவியாக கேட்டாங்க, ஜஸ்ட் இங்கே தங்கிட்டு போறதுக்கு தானே வந்திருக்காங்க, நீங்கள் ஏன் ஆண்டி அவங்க மேலே இவ்வளோ வெறுப்பு காட்டுறீங்க? நானும் அவங்க வந்ததுலேருந்து உங்களை பார்த்துட்டே தான் இருக்கேன், அவங்க ரெண்டு பேர்த்தையும் நீங்கள் ரொம்பவே இன்சல்ட் பண்ணிகிட்டே இருக்கீங்க ஆண்டி, நீங்கள் இப்படிலாம் நடந்துக்குவீங்கன்னு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல ஆண்டி அப்படின்னு சொல்லி ஸ்ருதி சொல்லவும் அதை கிட்ட விஜயா பார்த்தீங்கன்னா அப்படியே தலை குனிஞ்சு நின்றுட்டு இருக்காங்க. அப்போ அண்ணாமலை சொல்கிறாரு, பார்த்தியா ஒரு சின்ன பொண்ணுக்கு இருக்க பக்குவம் கூட உனக்கு இல்லை, நீ அவங்கள அவமானப்படுத்துறதா நினச்சிட்டு இந்த மாதிரியெல்லாம் பண்ணிட்டு இருக்க, ஆனால் உண்மையிலேயே உன்னையே நீயே அவமானப்படுத்திட்டு இருக்க, நீயும் தானே 3 குழந்தையில பெற்று வளர்த்த, இந்த ஒரு சின்ன குழந்தைகிட்ட இந்த மாதிரி தான் நடந்துக்குவாங்களா? நானும் அவங்க வந்ததுலேருந்து உன்னை பார்த்துட்டே தான் இருக்கேன், அந்த பையன்கிட்ட நீ ஒரு ராட்சசி மாதிரி நடந்துட்டு இருக்க, இந்த வயசுக்கு மீனா எவ்வளோ பக்குவமாக நடந்துக்கிறா, யாருன்னே தெரியாத ஒரு குழந்தை மேலே இவ்வளோ பாசம் காட்டுறா, ஆனால் இத்தனை வயசாச்சு நீ இந்த மாதிரி நடந்துட்டு இருக்க, நீ எல்லாம் ஒரு பொம்பளையா அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. அதை கேட்ட விஜயாக்கு பார்த்தீங்கன்னா ரொம்பவே அசிங்கமாக போயிருது. முத்து, மீனா, ஸ்ருதி, அண்ணாமலை, ரோஹிணியோட அம்மா இவங்க எல்லாரும் பார்த்தீங்கன்னா விஜயாவை ரொம்பவே கேவலமாக பார்க்குறாங்க. அந்த அவமானத்தை தாங்க முடியாத விஜயா பார்த்தீங்கன்னா அப்படியே கூனி குறுகி போய் தலை குனிஞ்சு நின்றுட்டு இருக்காங்க.